முதல்ல வந்து காவல்துறைக்கு இந்த பேனர் கலாச்சாரத்தை ஒழிப்பதில் நெஞ்சு உறுதி வேண்டும். இருக்குதா? நீங்க போய் பாருங்க சார், இந்த அரசு விழா நடக்குது. அதுக்கு அடுத்தது வந்து அரசு விழாக்கள் கூட விளம்பர பேனர்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அரசு விழா நடக்குதுன்னா முதலமைச்சர் அவர்களே வருக, துணைநிலை ஆளுநர் அவர்களே வரல, இந்த மந்திரியே வருக, அந்த பிரதான மந்திரியே வருக, இவரு வேற வரலாம். இந்த பேனரும் முதல்ல வைக்கக்கூடாது. இது வந்து அனுமதி இல்லாம பேனர் வைக்கக்கூடாது எல்லாம் சொல்லக்கூடாது. அனுமதியை யாருமே கொடுக்க கூடாது, அதான் சட்டம். அப்படி மீறி அமுது அப்படி அப்படி மீறி அனுமதி கொடுக்குறாங்கன்னா எந்த துறையினுடைய அதிகாரி அனுமதி கொடுக்குறாரோ அவர் குற்றவாளி, அவங்க பேர்ல உரிய நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷன் மேல பேனர் வைக்கிறது, அரசு கட்டிடத்தின் மேல பேனர் வைக்கிறது. இன்றைய தினம் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அனைத்து அரசியல் கட்சிகள், அனைத்து அமைப்புகள், பல்வேறு சமுதாய அமைப்புகள் நீக்கம் நேர எவ்வித ஒரு சிறு அச்சமும் இல்லாமல் தொடர்ந்து பேனர் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அரசாங்கத்தினுடைய பொறுப்பற்ற செயலை மனதில் கொண்டு புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் பொதுமக்கள் முகம் சுழக்கின்ற விதத்தில் ஆபாசமாக குடும்ப குடும்ப திருமண நிகழ்ச்சியில கூட வந்து பொதுமக்கள் முகம் சுளிக்கின்ற விதத்துல வந்து பேனர் கலாச்சாரம் பெருகி போச்சு. எனவே வந்து இந்த பேனர் தடை சட்டத்தை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அமுல்படுத்த வேண்டும் என கடிதத்தின் மூலம் மாவட்ட கலெக்டருக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. அது பத்திரிகை வாயிலாக செய்தியாக வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் பல முறை பேனர் புதுச்சேரியில் பேனர் கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு உத்தரவிட்டும் அவ்வப்போது இருக்கக்கூடிய ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுடைய நேரடி தலையீட்டினால் எந்த துறையும் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைய தினம் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அனைத்து அரசியல் கட்சிகள், அனைத்து அமைப்புகள், பல்வேறு சமுதாய அமைப்புகள் நீக்கம் நேர எவ்வித ஒரு சிறு அச்சமும் இல்லாமல் தொடர்ந்து பேனர் வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அதுவும் குறிப்பாக ஒரு சில கட்சியினர் வைக்கக்கூடிய பேனர்களுக்கு சம்பந்தப்பட்ட துறையினரையே பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு நிலையம் உள்ளது. மாவட்ட ஆட்சியர் அவ்வப்போது ஆண்டுக்கு நான்கு முறை பேனர் தடை செய்ய பேனர் தடை சட்டம் அமுல்படுத்தப்படும், உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஒரு தமாஷ் அறிக்கையை தொடர்ந்து வெளியிடுவார். அது போன்ற அறிக்கையை யாரும் வந்து மதிப்பதும் கிடையாது.
இப்போ ஒரு ஆளுங்கட்சியில் அவ்வப்போது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியில் இருப்பவர்களும் ஒரு சில கட்சியினரும் ஒரு சில அமைப்பினரும் பேனர் வைக்கும்போது அதை அரசு நிர்வாகம் தடுத்து நிறுத்தாததால் மற்ற அரசியல் கட்சியினரும் ஏன் நம்ம பேனர் வைக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இந்த பேனரை வைக்கின்றனர். இன்றைய தினம் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பற்ற செயலை மனதில் கொண்டு புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் பொதுமக்கள் முகம் சுழக்கின்ற விதத்தில் ஆபாசமாக குடும்ப குடும்ப திருமண நிகழ்ச்சியில கூட வந்து பொதுமக்கள் முகம் சுளிக்கின்ற விதத்தில் வந்து பேனர் கலாச்சாரம் பெருகி போச்சு. எனவே வந்து இந்த பேனர் தடை சட்டத்தை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அமுல்படுத்த வேண்டும் என கடிதத்தின் மூலம் மாவட்ட கலெக்டருக்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. அது பத்திரிகை வாயிலாக செய்தியாக வந்திருக்கு. இப்போ ஒரு பத்து நாளைக்கு பிறகு இன்னொரு கட்சிக்காரன் பேனர் வைப்பான், அதை பார்த்துன்னு வந்து முதல்ல வந்து குறிப்பா வந்து இருங்க இருங்க குறிப்பா வந்து ஒரு நிமிஷம் குறிப்பா வந்து இல்லை இல்லை எதிர்த்து போராட வேண்டிய அவசியமே கிடையாது. சட்டத்தை அமுல்படுத்த வேண்டிய அதிகாரிகள். இன்னும் சொல்ல போனா இன்னொன்று இன்னும் இன்னொரு முக்கியமான பிரச்சனை நீங்க கொஞ்சம் எழுதணும் சார். இது இது என்னன்னா, இல்ல இல்ல பேனர் தடை சட்டம் அமுல்ல இருக்குது. இது வந்து அனுமதி இல்லாம பேனர் வைக்கக்கூடாது எல்லாம் சொல்லக்கூடாது. அனுமதியை யாருமே கொடுக்க கூடாது, அதான் சட்டம். அப்படி மீறி அமுது அப்படி அப்படி மீறி அனுமதி கொடுக்குறாங்கன்னா எந்த துறையினுடைய அதிகாரி அனுமதி கொடுக்குறாரோ அவர் குற்றவாளி, அவங்க பேர்ல உரிய நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷன் மேல பேனர் வைக்கிறது, அரசு கட்டிடத்தின் மேல பேனர் வைக்கிறது, பல்வேறு கட்டிடத்தின் மேல பேனர் வைக்கிறது, இதை கூட அகற்ற முடியாத ஒரு காவல்துறை இருக்கிறாங்கன்னா இது வந்து கேவலமான ஒன்று. முதல்ல வந்து காவல்துறைக்கு இந்த பேனர் கலாச்சாரத்தை ஒழிப்பதில் நெஞ்சு உறுதி வேண்டும். இருக்குதா? நீங்க போய் பாருங்க சார், இந்த அரசு விழா நடக்குது. அதுக்கு அடுத்தது வந்து அரசு விழாக்கள் கூட விளம்பர பேனர்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அரசு விழா நடக்குதுன்னா முதலமைச்சர் அவர்களே வருக, துணைநிலை ஆளுநர் அவர்களே வரல, இந்த மந்திரியே வருக, அந்த பிரதான மந்திரியே வருக, இவரு வேற வரலாம், இந்த பேனரும் முதல்ல வைக்கக்கூடாது. உள்ளா இருக்க ஒரு உள்ளா இருக்க மட்டும் ஒரு நிகழ்ச்சி சம்பந்தமா ஒரு பேனர் கட்டிக்க வேண்டியதுதான், மற்றதெல்லாம் இருக்கக்கூடாது. அரசு விழால ஏன் வீண் விளம்பரம் உங்களுக்கு? அரசு விழா தானே. அரசு விழாக்களில் வீண் விளம்பரங்களை சம்பந்தப்பட்டவர்கள் தவிர்ப்பது நலம்.